ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்கியாய நமஹ, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் பத்மாய நமஹ, ஓம் பத்மசோபரி ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ இளந்தி அம்பிகாய நம. இளந்தி அம்பிகாமூர்த்தி ஈசான மூர்த்தான மூர்த்தி பக்தாத்ரே அகோர தியானமூர்த்தி வாமதேஸ்வராப சத்யோஜாதமூர்த்தி நமஹ. மூர்த்தி உத்தரமூர்த்தி சத்யோஜாதமூர்த்தி நமஹ. பஸ்மமூர்த்தி வின்யஸ்ய முக்ரோம் ஈசான வக்ரான மூர்த்தோக்ரே சத்ருஷோக்ராயண பூர்வோக்ரே அகோரோக்ரே ஸ்ரோக்ரே வாமதேவ ஸ்ரோக்ரே சத்யோஜாதவக்ராயண பசுவாக்ரே வின்யஸ்ய சாந்தி சீதகலாயன மூர்த்தி சாந்திகலாயன வக்ரே வித்யாகலாய நம. ஹிருதயே பிரதிஷ்டாகலாய நம. நாமோ நிவர்த்திகலாய நமோ நமஹ. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் கௌரி நமாய சலிலாமிதக்ஷத்ரேகபதி திபதி ச சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூவிதி சஹசிராட்சராம ரமேத்யோ மந்திரே. மகாதேவி ச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ
அண்ணா இல்ல, போன் இல்ல, யார்கிட்டயுமே இல்ல.
நமோ மாங்கல்யம் தேஹி மே சதா.
அந்த இதுல இருந்து ஊத்துறாங்க டாடி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. எல்லாம் வல்ல ஸ்ரீ இளந்தி அம்பிகையினுடைய திருக்குடவன் உங்களுக்கு நன்னீராட்டு பெருவிழாவானது மிகவும் வெகு விமர்சையாக நடைபெற்று விமான கலசத்திலே புனித நீரானது ஊற்றி விசேஷமாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. நமக்கெல்லாம் கிடைக்கப்பெற்ற மகா பெரும் பேராய் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அம்பிகையானவள் நமக்கெல்லாம் தனம் தாம்பாபிஷேகமானது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். ஓம் சக்தி ஓம் சக்தி. கருட பகவான் வருகிறார். கருட பகவான் கருட பகவான தரிசனம் பண்ணிக்கிங்க. கருட பகவான் கும்பாபிஷேகத்தன்று வந்து நமக்கெல்லாம் கோவிந்தா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கருட பகவானுடைய ஆலயத்தின் மேற்பகுதியிலே இருந்து அழகாக வட்டமிடுகின்றார். அம்பிகையினுடைய அருளை பாருங்கள். மக்களுடைய மிகப்பெரிய பக்தியானது. போடு, போடு. அம்பிகையினுடைய இளந்தி அம்பிகையுடைய பேரருளை பாருங்கள். அம்பிகையினுடைய பராசக்தியினுடைய இன்னருளை சாட்சியாக கருட பகவானே வருகை தந்து இந்த கும்பாபிஷேகத்திலே அருள்பாலிக்கின்றார். அந்த வகையிலே நம்மெல்லாம் கிடைக்கப்பெற்ற மகா பேரு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபர சக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தி.